வணக்கம் மக்களே. ஸோ எல்லோருக்கும் வணக்கம். ஸோ இப்போ Bigg Boss season seven Tamil முடிஞ்சிருக்கு. ஸோ அப்போ வந்து வழக்கமாக ஒவ்வொரு சீசனும் முடிஞ்சதுக்கு அப்புறம் அந்தந்த சீசனில் மக்களால் கொண்டாடப்பட்ட நபர்கள் அஹ், அவங்களுடைய அப்டேட், அவங்கள பற்றிய தகவல்கள் அதிகமாக வரும். ஆனால் இந்த சீசன் செவனில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த சீசன் போன போட்டியாளர்கள் அவங்களுடைய அப்டேட்டுக்கு ஈக்குவலாக இதற்கு முதல் சீசன் சிக்ஸுக்குள்ள போன ஜனனி மேம் அவர்கள், சீசன் த்ரீல போன லாஸ்லியா மேம் அவர்கள், சீசன் த்ரீல போன கவின் அவர்கள், அஹ், கவினண்ணா அவர்கள், ஸோ இப்படியான நபர்களோட அப்டேட் வந்து இந்த முறை வேற மாதிரி வந்து கொண்டிருக்கு. அது பார்க்க நல்லா இருக்கு. ஸோ ஓகே, ஸோ இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா லாஸ்லியா மரியநேசன் எத்தனை பிக் பாஸ் சீசன் வந்தாலும் லாஸ்லியா மரியநேசன் அப்படின்ற அந்த பெயர் அவ- அந்த அந்த நூறு நாட்கள் அந்த மூமெண்ட், முக்கியமாக அவங்களுடைய அப்பா வந்தது, அவங்களுடைய அப்பா வந்தது, அது சொல்லும் போதே அப்படியே நமக்குள்ள ஏதோ ஒரு உணர்வுகள், சரிங்களா? அதெல்லாம் கண்ணுக்குள்ள இருக்கு. அவங்களோட அப்பா அழுதது, அந்த ஒரு மகளோட அந்த ஒரு பாசம், அந்த குடும்பத்தோட அந்த ஒரு மொமெண்ட் அப்படின்னு அதா இருக்கட்டும். அதுக்கப்புறம் லாஸ்லியா அவர்கள் வந்து வீக்கெண்ட் எபிசோடு யாருக்கும் பயப்படாம அந்த தைரியமா இருப்பாங்க. அந்த தைரியம் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும், எல்லாருக்குமே பிடிக்கும். அண்ட் லாஸ்ட்லி அவருடைய என்ட்ரி, இலங்கையிலேருந்து முதல் போட்டியாளர், இந்தியாவில் நடந்த பிக் பாஸ்லேயே ஃபார் the first time இலங்கையிலேருந்து வந்த ஒரு பெண் போட்டியாளர், தன்னைத்தானே செதுக்கிய நபர் அப்படின்னு லாஸ்லியா மரியநேசனுக்கான அந்த பேர் வந்து எத்தனை சீசன் வந்தாலும் அடிச்சிக்க முடியாது அப்படி என்பதான். ஸோ இப்போ லாஸ்லியா மேம் அவர்கள் வந்து பண்ண மிகப்பெரிய சாதனை அது ஜஸ்ட் லைக் that. ஒன்பது நாட்கள்ல பதினாறு கோடி ஓட்டெடுத்த ஆரியவர்களுக்கே கிடைக்காத அந்த மிகப்பெரிய சாதனை வந்து லாஸ்லியா அவர்களுக்கு கிடைச்சிருக்கு. ஸோ ஈவன் இந்த சீசன் பத்தொன்பது கோடி ஓட்டில் வின் பண்ண அர்ச்சனா மேம் அவர்களுக்கு கூட கிடைக்காதது லாஸ்லியா மேம் அவர்கள் ஜஸ்ட் லைக் that அப்படின்னு எடுத்திருக்காங்க. அது என்ன அப்படி என்பதை வந்து கண்டிப்பாக பார்க்கலாம். நம்ம ஸ்டைலு வந்து ஒருத்தங்களுடைய உழைப்பை, அது அவங்க போடுற ஹார்ட் ஒர்க்கை, அது பிடிச்சே இருக்கோ இல்லை பிடிக்கலையோ, அவங்க உண்மையிலேயே ஜெயிச்சாங்கன்னா அதை பாராட்டுறதா நம்மட ஸ்டைலு, சரிங்களா? ஸோ ஓகே, இது ஒரு விடயம். அடுத்த விடயம் வந்து பார்த்தீங்கன்னா மணி மாஸ்டர் அண்ட் ஜனனி மேம் அவர்கள். ஸோ அவங்களுக்கு குவிகிற பட வாய்ப்புகள் இது வரைக்கும் எந்த சீசன்லையுமே ஒரு சீசன் முடிஞ்சதுக்கு அப்புறம் இல்லாத அளவுக்கு தமிழ் சினிமா அப்டேட்ஸ் ஒரு பிக் பாஸுக்குள்ள போன போட்டியாளர்களை பற்றி வருது அப்படின்னா இந்த சீசனும் இந்த சீசன் இப்போ இப்போ கரண்ட்லி ரெண்டு பேர், ஒன்று ஜனனி மேம் அவர்கள், இன்னொன்று மணி மாஸ்டர் அவர்கள். ஸோ அது என்ன அப்படி என்பதை வந்து பார்க்கலாம். அடுத்தது வந்து அர்ச்சனா மேம் அவர்களுடைய பதில் என்ன, என்னத்துக்கு அப்படின்றதையும் வந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ ஃபுல்லாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை தவறாமல் சொல்லுங்கள், சரிங்களா? ஒருத்தருடைய வெற்றியை நம்ம எதன் மூலம் கணிக்க முடியும் அப்படின்னா, நமக்கு ஹேட்டர்ஸ் வந்து கூடும், கூட இருக்கிறவனே நம்மளை வெறுப்பான், நம்மளை பற்றி பின்னால் பேசுவான். அப்போ நமக்கு காலம் சொல்லும், கண்ணா நீ முன்னுக்கு போக ஆரம்பிச்சிட்டா, உன் வாழ்க்கை டொப்பு கியர்ல போறா போக ஆரம்பிச்சிருக்க அப்படின்னு. அப்படிதான் லாஸ்லியா மேம் அவர்கள். ஸோ ஒரு கஷ்டப்பட்ட குடும்பத்தில் யாழ்ப்பாணத்தில் பிறந்து திருகோணமலையில் படித்து கொழம்புல ஒர்க் பண்ணி ஷீஸ் அ செல்ஃப் மேட், சரிங்களா? அதுக்கப்புறம் ஒரு நாள்லேருந்து இன்னொரு நாட்டு ஷோக்கு போக முடியுமான்னா போய் காமித்தவர் வந்து லாஸ்லியா மேம் அவர்கள். இவ்வளத்துக்கும் அவங்க வந்து சோஷியல் மீடியாவில் அப்போ பெருசாக ஆக்டிவ் இல்லை. பட் அவங்களுக்குன்னு ஒரு ஃபேன் கூட்டம் வந்து அவங்க நியூஸ் ரீட் பண்ணக்குள்ள அவங்க ஒரு சேனல் ஒன்று அவங்க ஏதோ ஒரு நியூஸ் சேனலில் வந்து ஒர்க் பண்ணாங்க. அது எட்டு மணிக்கு வரும். ஸோ அப்போ அந்த சேனலுக்கு இவங்களுக்குன்னு ஒரு ஃபேன்ஸ் இருக்குது, இவங்களுடைய குரலுக்கு இவங்களை பார்க்க அப்படின்னு. அண்ட் அப்படி அவங்க இந்தியா நம்ம பிக் பாஸ் டீம் கண்ணில் பட்டு ஸோ அவங்கள வர வச்சு பிக் பாஸ்க்குள்ளே போனாங்க. ஸோ போய் வந்து பட்டி தொட்டி எல்லாமே ஒரு மூன்று நாளாக லாஸ்லியா அப்படின்ற பேர் கூகுளில் அதிகமாக தேடப்பட்ட பேர் அப்படின்னு தமிழ்நாட்டில் வருது. எப்படி தமிழ்நாட்டில்? ஸோ அப்படி அந்த பிக் பாஸ் ஷோ விட்டு வெளியில் வரைக்குள்ள சோசியல் மீடியாவில் பதினோராயிரம் கே இதுக்கு முதல் இருந்த லாஸ்லியா அவர்களுக்கு வெளியில் வந்தோன்னா ஒன் மில்லியன். ஸோ இது வரைக்கும் எந்த வின்னருக்கும் சவுத்துலேயும் சரி, ஹிந்தி பிக் பாஸ்லையும் சரி, இந்தியாவில் நடந்த பிக் பாஸ்லையுமே சரி, யாருக்குமே இப்படியான ஃபேன் பேஸ் அமையெல்லாம் அவங்களுக்கு கிடைச்சிது. இப்போ சீசன் த்ரீ முடிஞ்சதுக்கப்புறம் கூட இப்போ வரைக்கும் பல பேர் சொல்கிறேன்னா உண்மையான வின்னர் லாஸ்லியா தான், அங்கேயும் ஏதோ மாற்றி பண்ணியிருக்காங்க அப்படின்னு கடவுளுக்கு வெளிச்சம். ஸோ அப்படி இருக்கக்குள்ள இப்படி பல சாதனைகள் வெளியில் வந்தோன்னே கைவசம் ஆறு ஏழு படங்கள், கொரோனா மட்டும் இல்லைன்னா அவங்களுக்கு ரேஞ்சு வேற. ஸோ அப்படி இருக்கக்குள்ள நம்ம அடிக்கடி சொல்லி கொண்டிருப்போம் she will back again அப்படின்னு, அவங்க டைம் திரும்ப வரும் அப்படின்னு வந்திருக்கு. ஸோ என்ன அப்படின்னா கூகுள் குட்டப்பா அப்படின்னு ஒரு படம். அந்த படம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வந்துச்சுன்னு நினைக்கிறேன். இப்போ வந்து அந்த படத்தை டப் செஞ்சு ஹிந்தியில் டப் செஞ்சு ஒரு பெரிய சேனல் விட்டுருக்காங்க. நீங்கள் கூகுள் குட்டப்பா கூகுள் குட்டப்பா அப்படின்னு அடிச்சிங்கனால இல்லை லாஸ்ட்லி அப்படின்னு இந்த யூடியூப்ல அடிச்சு போட்டு ரீசென்ட்லி அப்லோட் அப்படின்றத கிளிக் பண்ணிங்கனாலே இந்த இது வரும். அது வந்து ஹிந்தி வெர்ஷன் அதில் வந்து போட்டிருக்காங்க. ஒன்பது நாட்களுக்கு முதல் ஒன்பது நாட்களில் ரெண்டு தசம் எட்டு மில்லியன் வியூ. இது வந்து நம்ம தமிழ் பிக் பாஸ்ல போன நபர்களோ ஏன் இப்போ ஒரு பத்து படம் ஒரு ஏழு எட்டு படம் நடித்தவர்களுடைய படங்களையோ நம்ம தமிழில் அப்லோட் பண்ணால் கூட இவ்வளவு வியூ வந்து வராது, சரிங்களா? அது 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 இப்போ ஒரு நாலஞ்சு மூணு படம் நடிச்சு போட்டிருப்பாங்கல்ல சினிமாவில், அப்படியான நபர்களுக்கே அது வராது. ஸோ இப்போ ரீசெண்டாக பிக் பாஸ்க்குள்ள போய் கொண்டாடப்படுற நபர்களுக்கே வந்து இந்த பத்து நாளில் ஒன் மில்லியனே வந்து கிணவா இருக்கும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு படம் கிட்டத்தட்ட ரெண்டரை மணித்தால படம், அதுவும் வந்து ஹிந்தியில் டப் செஞ்சு போட்டிருக்காங்க. அந்த படம் ஒன்பது நாட்களில் ரெண்டு தசம் எட்டு மில்லியன் வியூ, லைக்கு வந்து அறுபத்தையாயிரம் லைக்கு, சரிங்களா? ஸோ இதுதான் லாஸ்லியா மரியநேசன் அவர்களுடைய பவர், சீஸ் அ மேஜிக், சரிங்களா?
அது அவங்க கிட்ட இப்போ கே பாலச்சந்திரையா அவர்கள் வந்து சூப்பர் ஸ்டார் தலைவர் ரஜினிகாந்த் சார் அவர்களை பார்த்தோன்னே சொல்லுவாங்க, இந்த பையன் கிட்ட ஏதோ ஒன்று இருக்கு அப்படின்னு. லாஸ்லியா மேமும் அப்படிதான், சரிங்களா? யாழ்ப்பாணத்துல இருந்து திருகோணமலையில படிச்சு கொலம்போல ஒர்க் பண்ணி இப்போ வந்து பாத்தீங்கன்னா பல பேர் வாயப்பழந்து பார்க்குற அளவுக்கு சூரியனை பார்த்து ஏதோ குறைக்குமில்ல, அந்த சூரியனோட வளர்ச்சி அந்த பிரகாசத்தை தாங்க முடியாம ஏதோ குறைக்குமில்ல, அது மாதிரி பல பேர் அவங்களுடைய போஸ்ட்டுகளை குறைச்சி கொண்டிருப்பாங்க, சரிங்களா? அவங்களோட வளர்ச்சியை பார்த்து தாங்கிக் கொள்ள முடியாம. அதே நேரத்தில் பல இதயங்கள் அவங்கள வாழ்த்துது, அவங்கள பார்த்து சந்தோஷப்படுது, அவங்கள ரோல் மாடலாக வச்சிருக்காங்க. So she will rock again, அதற்கு உதாரணம் இதுதான், சரிங்களா? ஸோ வாழ்த்துக்கள் லாஸ்லியா மேம். வெயிட்டிங் ஃபார் தரமான சிறப்பான சம்பவங்கள் பேக் டு பேக் அவங்களோட மூவி அப்டேட்ஸ் சொல்ல கொண்டாட வெயிட்டிங் மேம். ஓகே, அடுத்தது வந்து நம்மளுடைய Janani ma'am and Mani master அவர்கள். ஸோ இப்போ வந்து நீங்கள் எந்த ரிவ்யூ பண்ணுற நபர்களாக இருக்கட்டும் அண்ட் மெமி போஸ்டாக இருக்கட்டும், ஜனனி அண்ட் மணி இந்த இவங்க ரெண்டு பேருக்கு தான் தமிழ் சினிமாலேருந்து அழைப்புகள் வந்து கொண்டிருக்கு அப்படி என்பது உண்மை. சீசன் சிக்ஸில் ஒரே ஒரு நபருக்கு தான் தமிழ் சினிமா சோப்பு கம்பளம் விரித்து வரவேற்றது ஆஃப்டர் பிக் பாஸில் போன போட்டியாளர்களில், அது ஜனனி மேம் தான். இப்போ சீசன் செவன்லையும் அவங்க தான், சரிங்களா? So the real winner of season six Janani ma'am அவர்கள். ஸோ அப்போ அவங்க கைவசம் வந்து இப்போ தமிழ்லையும் அஞ்சு படம் இருக்குது. இப்போ ட்ரெயின்ன்ற படம் இந்த முப்பதாம் தேதி வெளியாக இருக்குது, விஜய் சேதுபதி அண்ணாவோட நடித்த படம். அதுக்கப்புறம் ஆல்ரெடி நம்ம சொல்லியிருந்தோம் அவங்க தெலுங்குல ஒரு பட விழால கலந்துக்கிட்டாங்க, ஒரு படத்தோட பேச்சுவார்த்தை போது வரப்போகுது அப்படின்னு. இப்போ விஷ்ணு அவர்கள் கூட பெங்களூருக்கு நேற்று போயிருந்தாங்க. சில டாக் வருது, ரூமர்ஸ் வருது, அந்த படத்துல ஜனனி மேம் நடிப்பாங்க அப்படின்னு. அது என்னன்னு தெரியல, ஒஃபிஷியலாக வந்தோன்னா அதை பற்றி பேசலாம். இப்படி ஒரு பக்கம் ஜனனி மேமுக்கான சினிமா வாய்ப்புகள் குவியுது ஒரு பிக் பாஸ்க்குள்ள போன போட்டியாளர் என்ற அடிப்படையில். இன்னொரு பக்கம் இந்த சீசன்ல அப்படின்னா அது மணி மாஸ்டர் அவர்கள், சாண்டி அண்ணா படம், கவின் அண்ணா படம், ரெண்டு படம் சோலோவா, இன்னும் மூணு நாலு படம் கொரியோகிராஃபர். இது தவிர்த்து தலைவர் அவர்களுடைய தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார் அவர்கள், லோகேஷ் அண்ணா அவர்களுடைய படத்துல ஜனனி மேம் அண்ட் மணி அண்ணா இவங்களுடைய பேர் அடிப்படுது. ஜூன் மாதம் ஃபர்ஸ்ட் வீக் அப்படி அந்த லிஸ்ட் வரும், படத்துல நடிப்பவர்கள் லிஸ்ட்டு. அதுக்கப்புறம் நம்ம கொண்டாடலாம், சரிங்களா, இருக்கும் பட்சத்தில். ஸோ இப்படி மணி மாஸ்டர் அண்ட் ஜனனி மேமோட பட வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்கு. ஸோ மணி மாஸ்டர் இப்போ கனடாவில் இருக்காங்க. நாளைக்கு சனிக்கிழமை அவருடைய பிரம்மாண்டமான ஒரு நிகழ்ச்சி ஒன்று இருக்கு. அவர் வந்து சீஃப் கெஸ்டாக போயிருக்காரு. ஸோ அது தொடர்பான அப்டேட் வந்து அவர் வந்து இன்ஸ்டால கொடுத்து கொண்டே இருக்காரு. நீங்கள் அதை அவருடைய ஸ்டோரியாக இருக்கட்டும், அவருடைய போஸ்டாக இருக்கட்டும் பார்த்தீங்கன்னா தெரியும். எக்கச்சக்கமான இலங்கையிலேருந்து போன தமிழர்களும் சரி, நம்மளுடைய சகோதரிகளும் சரி, இந்தியாவில இருந்து தமிழ்நாட்டில இருந்து வேறு மாநிலங்கள்லேருந்து போன பல சகோதர சகோதரிகளும் சரி, அவருடைய விழாக்கு டொரண்டோவில் இருப்பவர்கள், அதுக்கப்புறம் டொரண்டோ தவிர்த்து வேறு இடங்கள்ல இருப்பவர்கள், ஏன் அமெரிக்கால இருந்தே வந்து போய் போய் கொண்டிருக்காங்க. இன்னைக்கு இன்னைக்கு வலிக்கிட்டு இருக்காங்க நமக்கு தெரிஞ்சவர்கள் பல பேர், சரிங்களா? அப்படி மணி அவர்களுக்குன்னு ஒரு கூட்டம் ஒன்று இருக்கு, அந்த கூட்டம் அவரை பார்க்க போய் கொண்டிருக்கு. இப்படி மணி அவர்கள் வேர்ல்டு வைட் கொண்டாடப்பட்டு கொண்டிருக்காரு. ஸோ இந்த ரெண்டு பேருமே இப்போ அதிகமாக தமிழ் சினிமால அண்ட் தெலுங்குக்கும் வந்து போய் அப்டேட் வந்து கொண்டிருக்குன்னா இந்த ரெண்டு பேர் தான். ஸோ அவங்களுடைய ஒஃபிஷியலான அந்த படங்கள் வரைக்குள்ள, படத்தோட கன்ஃபர்மேஷன் வரைக்குள்ள நம்ம ஃபர்ஸ்ட் அதை கொண்டாடுவோம், சரிங்களா? ஓகே, அடுத்தது வந்து Bigg Boss seven Tamil winner மக்கள் நாயகி அர்ச்சனா மேம் அவர்கள். ஸோ கண்டிப்பாக ஒருத்தங்க, அதாவது படத்தில் ஹீரோ கிட்ட வில்லன் அடி வாங்கிட்டான்னா அந்த வில்லன் வந்து குறைச்சிக்கிட்டே இருப்பான், ஹீரோ பழி வாங்கணும் அப்படின்னு. அப்படிதான் இந்த மாயா, பூர்ணிமா, நிக்ஷன், விசித்ரா, ஜோவிகா போன்ற நபர்கள், சரிங்களா? அப்போ இப்போ புதுசாக என்ன வைக்கிறாங்க அப்படின்னா, அவங்க வந்து கிளாமராக எதுக்கு ட்ரெஸ் போடுறாங்க, ஃபோட்டோ ஷூட் பண்ணுறாங்க அப்படின்னு. அதுக்கு சில கூட்டம் இதுக்கு வந்து அர்ச்சனா அவர்கள் என்ன பதில் சொல்ல போகிறாங்க அப்படின்னு அவங்க ஆல்ரெடியே சொல்லிட்டாங்க. சூரியனை கண்டா ஏதோ குறைக்கும் அப்படின்னா அதுக்காக அந்த சூரியன் திரும்ப குறைக்க தேவையில்லை, அது பாட்டுட்டு அதோட பிரகாசத்தை கூட்டிகிட்டே இருக்கும். இதுங்க அந்த சூரியனுக்கிட்ட இது போச்சுன்னா சூரியன் சுட்டரிச்சிடும். அர்ச்சனா மேம் அவர்களும் அப்படித்தான். ஸோ ஆக்ட்ரஸ் மாடல் அப்படின்னாலே அந்த கிளாமராக இருக்கட்டும், ட்ரெஸ்ஸிங்காக இருக்கட்டும், அது அவங்களோட விருப்பம், சரிங்களா? Not only actors, ஒரு பொண்ணு அந்த பொண்ணு அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட வாழ்க்கை அவங்களோட இஷ்டப்படி வாழ அவங்களுக்கு உரிமை இருக்குது. அதில் தலையிட எவனுக்குமே உரிமை இல்லை. ஒரு வயசுக்கு வந்ததுக்கப்புறம் பெத்தவங்களே வந்து தலையிட மாட்டாங்க, நீங்கள் யாருடா, சரிங்களா? ஸோ இது வந்து பதில் அது இப்போ குறைச்சி கொண்டு வந்த சிலதுக்கு வந்து பல மக்களும் பதில் கொடுக்குறாங்க, நம்மளும் வந்து சொல்லியிருக்கோம், சரிங்களா? ஸோ அர்ச்சனா மேம் அவர்கள் வந்து கண்டிப்பாக பிக் பாஸ்குள்ளே போய்க்குள்ளே அவங்களோட அப்பா அம்மா சொன்னாங்க, பிக் பாஸ்குள்ளே போகாத, வெளியில் போய் என்ன மாதிரி வரும் அப்படின்னு தெரியலன்னு. அப்போவே அந்த பொண்ணு வந்து ஒரு முடிவெடுத்தாங்க, எனக்கு என் மேலே நம்பிக்கை இருக்குப்பா, நான் கண்டிப்பாக ஜெயிச்சுட்டு வருவேன் அப்படின்னு. பத்தொன்பது கோடியில் ஓட் பண்ண ஒரு பொண்ணு அவ்வளோ தூரம் அவங்களுக்கு செல்ஃப் நம்பிக்கை இருக்கு, தன்னம்பிக்கை இருக்குது, அதே நேரத்தில் தெளிவான சிந்தனை இருக்குது. ஸோ இது இப்படியான பேச்சுக்கள், இப்படி கதறுகின்ற நபர்களோட வார்த்தைகளாம் வார்த்தைகள் எல்லாம் அவங்கள ஒன்றுமே செய்யாது, சரிங்களா? அவங்க அவங்களோட பாதையில் கண்டிப்பாக ஜொலிப்பாங்க. ஸோ let's see, சரிங்களா? ஓகே மக்களே, நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி.